நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லப்படுகிற காரியம் இருக்கு, வாசிங்க. நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7ஆம் வசனம். சோதரம். நீதிமொழிகள் எப்படி? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கூட வாசிங்க, அதை கொஞ்சம் சத்தமா வாசிங்க. கர்த்தருக்கு பயப்படுற காரியம் ஒரு ஞானத்தின் ஆரம்பம், ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் கிட்டி சேருடைய ஆரம்பம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற கர்த்தரை கண்டிருக்கிற பயம், தேவ பயம், அது விருதாவாய் உங்களை புறம்பே தள்ளுகிறதல்ல, ஒதுக்கி விடுகிறதல்ல. மனுஷனை கண்டு பயப்படும் பொழுது ஒதுங்கி போறது போல, சோத்திரம் பார்த்துட்டு பார்க்காம போகிறது போல அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிற பயம் இவ்வண்ணமாய் ஊழியக்காரன் தூரம் போகிறதல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறது தான் தேவ பயம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது தேவன் பயம். அல்லேலூயா.